கொஞ்ச நாள் முன்னாடி நான் வந்து ஒரு ட்வீட் போட்டேன் இந்த பாரத் இந்தியா அப்படின்னு சொல்லி பேர் மாறுது அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர்லாம் வந்தது அப்போது எனக்கு திடீர்னு ஒரு திங்கிங் சின்ன வயசுலேருந்து இந்தியா பாரத் பாரத் இண்டியாவெலாம் ஒன்று தானே ஏன் திடீர்னு பேர் மாற்றம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணிச்சு அதை நான் பதிவு பண்ணேன் அந்த பதிவு வந்து ஒரு ட்வீட்டாக பண்ணும்போது அது பயங்கரமாக ஆகி பயங்கரமான கமெண்ட்ஸு ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என் லைஃப்பில் நான் அரசியல் சார்ந்த எந்த விதமான ஒரு ஒப்பீனியன் போட்டதே கிடையாது ஏன்னா எனக்கு அரசியல் பற்றி எதுவுமே தெரியாது சுத்த ஜீரோ நாலேஜு இது ஒரு இந்தியன் சிட்டிசனாக எனக்கு என்ன தோணுச்சோன்னோ அதை நான் பதிவு பண்ணேன் எனக்கு தப்பாக தெரியல என் ஒப்பீனியன் நான் சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன் ஆனால் அதுக்கு வந்து எதிர்ப்பு இருக்குல்ல ரெண்டு நாளில் நான் ஆன்டி இண்டியன் ஆகிட்டேன் நான் ஆன்டி ஹிந்து ஆகிட்டேன் நான் ஆன்டி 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 நிறைய ஆகிட்டேன் ப்ரோ நிறைய ஆகிட்டேன் உடனே ஒய்ஃப் வந்து ஆக்சுவலாக ஹாஃப் சைனீஸு ஸோ நான் இந்த ஊரே இல்லை அப்படின்ட்டாங்க ஏன்னா என் ஒய்ஃப்னால நான் அதை பேசிகிட்டு இருக்கேன்ட்டாங்க எனக்கு ஒன்றுமே புரியல என்னால் ஏன் ஒரு பதிவு வந்து ஏன் இவ்வளோ ஒரு எதிர்ப்பு அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தேன் ஹேட்ரட் இவ்வளோ ஹேட்ரட் ஏன் இப்படி இருக்கோம் நம்ம எல்லாரும் யோசித்தோம் ஒருத்தருக்கு ஐடியாலஜி மாறலாம் இல்லை ஒருத்தருக்கு ஒப்பீனியன் மாறலாம் அந்த ஒப்பீனியன் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு போகணும் அப்படி தானே அதான் ஹியூமானிட்டி எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கல ஓகே உனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அது பிடிக்கல ஜஸ்ட் பிகாஸ் எனக்கு பிடிக்கிறது பிடிச்சிருக்கிறது உனக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நான் உங்களை இறக்கி பேசக்கூடாது திஸ் இஸ் வாட் ஐ ஃபேஸ்ட் அண்ட் எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருந்தது இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹேட்ரேட் இந்த மாதிரி பயங்கரமாக பரவிட்டு இருக்கு ஸ்பெஷலி சோஷியல் மீடியா ஆனால் நம்ம சுற்றி இருக்கிற ஆள் ஆளுங்களோட உட்காந்து பேசும்போது அது இல்லவே இல்லை அப்போ உண்மையாகவே அது சோஷியல் மீடியாவில் மட்டும் தான் இருக்கா இல்லை அது உண்மையாகவும் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது பட் அது உண்மையாகவும் இருக்குது நம்ம நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்க்குறோம் இந்த படம் அதை பற்றி தான் பேசும் ஹேட்ரேடே இருக்கக்கூடாதுங்க ஒப்பீனியன் மாறலாம் நம்பிக்கை மாறலாம் ஐடியாலஜி மாறலாம் நிறைய விஷயங்கள் ஒருத்தர் ஒருத்தரோட மதத்தில் வந்து இன்னொரு மதத்துக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயமாக வந்து அதான் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம் மதங்களில் பட் ஒருத்தருக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்து போகணுங்கிறது தானே வாழ்க்கை இந்த படம் அதை சொல்லிக் கொடுக்கும் அதுதான் லால் சலாம் அண்ட் ஐம் வெரி கான்ஃபிடென்ட் தட் திஸ் ஃபில்ம் வில் டெஃபினெட்லி கிரியேட் நாய்ஸ் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அதுதான் எக்ஸாம்பிளாக சொல்லணும் இன்னைக்கு தல தளபதி அப்படின்னு ஒரு யார் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் ஒரு பதிலை கொடுக்க முடியலங்க ஏன்னா நீங்கள் ஒரு பக்கம் பதில் கொடுத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் தாக்குறாங்க ஒரு பக்கம் பதில் இன்னொரு பக்கம் பதில் கொடுத்தீங்க அந்த பக்கத்தில் அதை தாக்குறாங்க ஏன் நம்ம இப்படி இருக்கோங்கிற இந்த மாதிரி கேள்விகள் எனக்கு நிறைய வரும் லைஃப்பில் ஸோ ஐ திங்க் திஸ் ஃபில்ம் இஸ் அண்ட் ஆன்சர் அண்ட் இஸ் அண்ட் எக்ஸாம்பிள் தட் ரெஸ்பெக்ட் ஒபீனியன் தேங்க்யூ சோ மச் அண்ட் பத்திரிகை நண்பர்கள் பதினஞ்சு வருஷம் இன்னைக்கு இங்க நிக்கிறேன் அப்படின்னா இன்னைக்கு இந்த பரிசீலனை கிடைச்சிருக்கேன்னா அது நீங்க எல்லாரும் தான் காரணம் ஏன்னா ஒவ்வொரு படமும் வந்து விமர்சனங்களுக்கு அப்புறமா தான் எனக்கு கூட்ட வரும் அந்த ரிவ்யூஸை நான் ரொம்ப மதிக்கிறவன் அதுக்கு காரணமே நீங்கள் தான் நீங்கள் கொடுத்த நல்ல ரிவ்யூஸ் எப்போவுமே எனக்கு வந்து கூட்டம் கொண்டு வந்திருக்கு அண்ட் இப்போ நான் நாலு அஞ்சாறு படம் வந்து சைன் பண்ணியிருக்கிறேன் என்னோட நல்ல ஃபேஸில் இருக்கிறேன் அண்ட் ஐம் தேங்க்ஃபுல் அண்ட் ஐ ஓவர் டு ஆல் ஆஃப் யூ நீங்கள் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க தப்பு பண்ணும்போது கரெக்டாக பின்பாயிண்ட் பண்ணியிருக்கீங்க அண்டு எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஜேர்னி அண்ட் ஐ திங்க் நிறைய பேசிட்டேன் ஏன்னா எனக்கு பேசணுன்னு ஆசை நான் நிறைய பேச மாட்டேன் முன்னாடி ஏன்னா அப்பா போலீஸாக இருக்கிறதால நான் எது பேசினாலும் அதில் ஏதாவது ஒரு தப்பு கண்டுபிடிப்பாங்க அப்பா ரிட்டையர் ஆகிட்டார் இப்போ எனக்கு ஒரு தைரியம் பேசுகிறதுக்கு அதனால தான் நான் வந்து என்னால் நிறைய கனெக்ட் பண்ண முடிஞ்சது ஐஸ்வர்யா அவங்களோட எங்கள் அப்பா சூப்பர் ஸ்டார் இல்லை பட் அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பட் அவர் அவர் இருக்கிறதுனால எனக்கு எவ்வளோ பாதிச்சு இருக்குது லைஃப்புங்கிறது அது எனக்கு தெரியும் அட்வான்டேஜஸும் நிறைய இருந்துருக்கு டிஸ்அட்வான்டேஜஸும் நிறைய இருந்துருக்கு பட் அந்த டிஸ்அட்வான்டேஜஸ் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும் அது அவங்களுக்கு அது எப்படி இருந்திருக்கோங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் புரியும் ஏன்னா சார் வந்து மேடையில் சொன்னார் அவங்களும் சொன்னாங்க இந்த மாதிரி வாய்ப்பு தேடி நிறைய இடத்துல போனேன் ரஜினி போகணுங்கிறதுனால யாரும் வாய்ப்பு கொடுக்கல கொடுக்கவும் மாட்டாங்க இங்கே வெற்றி மட்டும்தான் பேசும் அந்த விதத்தில் ஐஸ்வர் ரஜினிகாந்த்க்கு இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும் அவங்க ப்ரூவ் பண்ணுவாங்க இன்னும் நிறைய படம் பண்ணுவாங்க வெற்றி மட்டும்தான் இங்கே வெற்றிக்கு மட்டும்தான் இங்கே மதிப்பு அண்ட் வி வில் டெஃபினெட்லி வின் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ